வள்ளுவன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் அதுபோன்ற மேடையில் இருக்கின்ற வள்ளுவன் திரைப்படத்தின் கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் டெக்னீஷியன்ஸ் நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக ஒரு இனிய விழாவிற்கு என்னை அழைத்த சகோதரர் சங்கர் அவர்களுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையாக சொல்லணும் இந்த இன்விடேஷன் கொடுத்து சங்கர் என்னை இன்வைட் பண்ணும்போது நான் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி தான் நினச்சது என்ன படம் இது வந்து ஒன்றும் இதுவாக இல்லையே அப்படிங்கிற இதோடு தான் நான் வந்து அந்த இன்விடேஷன் பார்த்து வந்தேன் ஆனால் ட்ரெயிலரை பார்த்த உடனே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படத்தை பார்த்த மாதிரி வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்தது உண்மையிலே வந்து ஒரு க்ரைம் த்ரில்லரை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ நான் திரைப்படத்துறையில் இருந்து எனக்கே வந்து அந்த படத்தை பற்றி ஒரு இது இல்லாத தெரியல இல்லையா அதனால் வந்து நீங்கள் முதல் முறை செய்ய வேண்டிய வேலை என்ன எந்த மீடியாவில் வந்து ரசிகர்கள்ட்ட போய் செலுத்த முடியுமோ அதை வந்து குறிப்பாக வந்து கொண்டு செலுத்தி இந்த படம் எது மாதிரியான படம்னு அந்த ஆடியன்ஸ் வருவாங்க அப்போ வல் ஏதோ நீ வந்து ஒரு தமிழ் பற்றியில் ஏதோ ஒரு படம் எடுத்துருக்க போகுது அப்படின்னு நினச்சி வராமல் விட்டுட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது அதனால் வந்து நல்ல மிக பிரம்மாண்டமாக இருந்தது படம் வந்து டைரக்டராக வந்து நீ வந்து கம்பேண்டிங்காக இருந்திருக்க ஏன்னா வந்து கேசட் ரிலீஸ்கூட பிடிச்சிருக்கீழே உட்காரன்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு வந்து ஒரு பவர் இருக்கு வழக்கமாக டைரக்டரை கேசட் கூட கூட மாட்டாங்க ஆனால் இன்னைக்கு ப்ரொடியூசர இன்னும் கண்ட்ரோல் வச்சிருக்கேன்னா அது உண்மையாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் தயாரிப்பாளர் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை உண்மையிலே இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க புதிய தயாரிப்பாளர்கள் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறவங்க புதிய தயாரிப்பாளர்கள் தான் கடந்த பத்து ஆண்டுகளில் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு திரைப்படங்கள் வந்திருக்கு இதில் வந்து ரெண்டாயிரத்து நூறு பேர் வந்து புதிய தலைப்பில் தயாரிப்பார்கள் அவங்க தான் எங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க அவர் சொன்னது வந்து எந்த விதத்துலையும் தப்பு இல்லை அவங்க வருவாங்க ஒரு படம் எடுப்பாங்க போயிடுவாங்க ஆனால் படத்தோட வெற்றி கிடச்சிதுன்னா அந்த ரெண்டாயிரத்து நூறு பேரில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஆயிரம் பேர் திரும்பி படம் எடுக்க வருவாங்க இந்த ரெண் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் எங்கள் ஏன்னா நான் பத்து வருஷமாக வந்து இந்த போஸ்ட்டில் இருக்கேன் ஒரு இருக்கேன் அதனால் வந்து எனக்கு வந்து ஓவரால் வியூ தெரியுங்கிறதால டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொ ப்ரொடக்ஷன்ஸில் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ரொடியூசர்ஸ் அந்த படத்தோடு போயிட்டாங்க மறுபடியும் வரல திரும்பி ரெண்டாவது படம் எடுக்கிறவங்கிறவங்க வந்து ஒரு நானூறு பேர் தான் பத்து வருஷத்தில் அவங்க தான் திரும்பி ரெண்டாவது படம் எடுத்திருக்காங்க அப்போ ஒரு தொழிலோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னா அதே தொழிலில் வந்து நான் வந்து ஒரு படம் பண்ணுறேன் நான் நைன்டீன் நைன்ட்டி ஒனில் நான் வந்து படம் பண்ண ஆரம்பி ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன் டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கடந்து ஒரு தொடர்ந்து ஒரு பதினாறு படம் நான் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்போ என்ன மாதிரி வந்து எப்போ நான் படம் பண்ணிகிட்டே இருப்பேன் தொடர்ந்து அந்த படத்தில் லாபம் வரும்போது இல்லை வந்து என்னால் படம் எடுக்க முடியும் நிலமை இருந்தால் தான் ஆனால் இன்றைக்கி வந்து போல் இல்லை உண்மையிலே வந்து ராஜா சொன்னார் இல்லையா நான் போகும்போது ஏழு பேர் இருந்தாங்க பன்னெண்டு பேர் இருந்தாங்க அந்த நிலைமை மாறி திரைப்படங்கள் வந்து மிக பிரமாண்டமான வெற்றி அடைத்துக்கு மூணு விஷயம் தான் வேணும் ஒன்று எல்லாரும் திரைப்படங்களை பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்கணும் எந்த ஆடியன்ஸுக்காக படம் பண்ணுறோமோ அந்த ஆடியன்ஸுக்கான படங்கிறத முதல்ல நம்ம தெரிவு பண்ணிடணும் உங்கள் படத்தை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ஹீரோ ஹீரோயின் ப்ளஸண்ட்டாக இருக்காங்க சேத்தன் ஆல் த பெஸ்ட் உங்கள் நீங்களும் வந்து உங்களோட ஸ்மைல் நல்லாயிருக்கு ப்ளசண்ட்டாக இருக்கீங்க நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஹீரோ ஹீரோயின் வந்திருக்கு நீங்கள் சேத்தன் வந்து நம்மளை கேஷுவலாக பண்ணுறீங்க உண்மையாக வந்து பிரம்மாண்டமாக இருந்தது ஒரு அந்த ஃபைட்ஸ்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக அதான் வந்து ஒரு ஹேண்ட்ஸமாகவும் இருக்கீங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் இருக்கீங்க நிச்சயமாக தமிழ் சினிமாவில் நீங்கள் நல்லா வருவீங்க தயாரிப்பாளர்கள் வந்து எப்படி இப்போ வந்து நம்ம ஒரு மரம் வைக்கிறோம் அந்த மரம் போது அதை அது தண்ணி ஊற்றி பாதுகாக்க வளர்த்துக்கணும் அந்த மரம் வளர்ந்த உடனே அது மரம் வச்சவனுக்கு அதில் ஒரு நிழல் கொடுக்குற பாக்கியமாவது கிடைக்கும் சில பர மரங்கள் வந்து காய்காய்க்கும் பழம் வரும் அந்த பழம் எடுத்துக்கலாம் பழமே வராமல் மரங்கள் வந்து நிழலையாவது கொடுக்கும் அதுபோல் இனிமேல் இனிமே தமிழ் சினிமா இப்போ இருக்கார் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் நம்ம இனிமேல் இன்ட்ரொடக்ஷன் பண்ணும்போது வாழ்நாள் உன் சம்பாத்தியத்தில் பத்து சதவீதத்தை இவனை தயாரிக்கின்ற தயாரிப்பாளர் விட வேணும் அப்படின்னு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் எப்படி இப்போ மியூசிக் டைரக்டர் ஏதோ படம் பண்ணுறாரு அவங்க வந்து ஐபிஆர்எஸில் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க அவங்க வாரிசுகள் கூட வாங்கிகிட்டே இருக்காங்க ஆனால் பல கோடி போட்டு படம் எடுக்கிற தயாரி தயாரிப்பாளர்கள் வந்து இன்றைக்கி பல உயர்ந்த நட்சத்திரங்களை சூப்பர் ஸ்டார்களை இந்த உலக கதாநாயகளை உருவாக்குற தயாரிப்பாளர்கள் வந்து இன்றைக்கி சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்காங்க குறைஞ்சபட்சம் இது மாதிரி ஒரு ரூல் நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்கன்னா டென் பர்சன்ட் வேணால் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒன்று சம்பாத்தியத்தில் ஃபைவ் பர்சன்ட் ஒன்று யார் ஆளாக்குனாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா தயாரிப்பாளர் குறைஞ்ச வருஷம் நல்லா இருப்பாங்க ஆனால் இந்த படத்தோட கண்டென்ட் வந்து சொன்னார் வந்து உண்மையால் வந்து ஒரு விஷயம் என்னென்னா இன்னா செய்தாரை ஒருத்தில் அவர் நானும் நன்னயம் செய்துவிடும் இது யாருக்கு நாணம்னா வெக்கம் வெக்கப்படுறவுன்னு தான் நான் நீங்கள் அது மாதிரி பண்ண முடியும் வெக்கப்படுறதுக்குன்னா நீங்கள் இன்னா செய்யாமல் இருக்கலாம் ஆனால் இன்னைக்கு சூடு சுவரணம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் வந்து மனிதர்களை மனிதர்களாக நினைக்காத ஜென்மங்கள் இருக்கும்போது அந்த இன்னா செய்தாருக்கு இன்னா தான் செய்யணும் அங்கே இனிமே செய்ய முடியாது அதுதான் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அதனால் இந்த திரைப்படத்தில் சொல்லப்படுற வார்த்தை மிக முக்கியமான விஷயம் ஏன்னா இப்போ திரை பலவேறு நாடுகளுக்கு போகும்போது என்னென்னா மற்ற கண்ட்ரிஸ் போகும்போது வளர்ந்த நாடுகளில் போடும்போது பொதுமக்கள் சிட்டிசன் தே வில் ட்ரீட் சிட்டிசன் ஆஸ் ஏ கிங் எல்லா பொதுமக்களையும் ராஜா மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க குற்றவாளிகளை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க இங்கே என்னென்னா சாதாரண பொதுமக்கள் வந்தால் கூட அவனை குற்றவாளி மாதிரி பார்ப்பான் போலீஸ்காரன் ஆனால் குற்றவாளி வந்தேன்னா அவனை ராஜா மாதிரி பார்ப்பான் இதுதான் நம்மளுடைய சிஸ்டம் அப்படி இருக்குது நான் வந்து ஒரு திரைப்படத்துக்காக வந்து சும்மா ஜெயில் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போய் வந்து பார்த்து அப்போது கொஞ்சம் கைதிகளோடு பேசிகிட்டு இருந்தேன் அப்போ ஒரு கைதி பார்த்து ரொம்ப சின்ன பையன் அவன் சின்ன பையனா வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும் அவன் வந்து ஆனால் ஒரு மோட்ரு பண்ணிட்டான் அவன் ஆயுள் தண்டை அடைஞ்சிருக்கான் இப்போ வந்து அவனை அடுத்த சில மாதங்கள் ரிலீஸ் ஆக போகிறான் அதாவது அப்போ எப்போ அவன் மோட்ரு பண்ணும்போது என்ன ஏஜ் பாருங்கள் எய்ட்டீன் ப்ளஸ் அவனுக்கு என்னென்னு கேட்டால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டே இருந்திருக்காங்க படிக்கட்டில் நின்று பேசியிருக்காங்க கோவம் வந்து இப்படி தள்ளிட்டு இருக்கான் தள்ள உடனே அவன் கீழே போய் விழுந்துருக்கான் அடிபட்டு டெத்து அதோடு முடிச்சிருந்தானா அவனுக்கு பிரச்சனை இல்லை அவன் என்ன பண்ணுறான் பயத்தில் அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி டே என்னடா பண்ணலாம் வாடா இது மாதிரி ஆயிடுச்சுன்னு அவன் வந்திருக்கான் அந்த அடலசன் டேஜில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அந்த பாடியை காரில் போட்டு வண்டலூர் கொண்டு போயிட்டு அதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டு வந்துட்டான் அதுதான் பெரிய க்ரைம் ஆகிடுச்சி அப்போது அவனுக்கு வந்து லைஃப் அந்த நோக்கம் இல்லை எந்த விதமான இதுவும் இல்லை இப்போ வந்து அங்கே நாங்கள் போகும்போது அங்கே வெளியே ஹோட்டல் மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஏன்னா இது மாதிரி நன்னாட்டத்தையோடு இருக்கிற கைதிகளுக்கு அவன் வேறு எந்த தப்பும் பண்ணல அவனுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸு அவன் ரிலீஸ் பண்ண போகிறான் அப்போ பேசிகிட்ருக்கும்போது சொன்னால் வேறு ரெண்டு மூணு கைதிங்களாக இருக்காங்க அவன் ஒரு விஷயம் சொன்னான் என்னென்னா பிளான் பண்ணி பண்ணியான் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறோம் அவன் சொன்னது தான் இன்றைக்கி இந்திய நடப்பு அவன் சொன்னான் பிளான் பண்ணி பண்ணால் அவன் உள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சார்ன்றான் எமோஷனல் மோட்ரு பண்ணுறவன் தான் இங்கே உள்ளே இருக்கான் சார் பிளான்டு கிரிமினல்ஸ்லாம் வெளியே இருக்கான் சார்ங்கிறோம் அப்போது அந்த இது வந்து மிக அழகாக எங்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு கருவாக எடுத்திருக்காங்க மோஸ்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா இன்றைக்கி இருக்கிற சிஸ்டத்தில் பெண்கள் வந்து மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது அதாவது இப்போ வீட்டை விட்டு வெளியே போகலனா கூட இன்றைக்கி நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்ப்பீங்க இன்னொருத்தரை பார்க்கும்போது அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம் இப்போ வந்து ஆர்டிஸ்ட்லாம் வந்து இப்போ எப்படி வாழ போகிறாங்களே தெரியல அவங்கள வந்து ஆஃப் நியூடாவோ இல்லை நியூடாவோ டாப்லெஸ்ஸாவோ இது மாதிரி வந்து அவங்களுடைய இது அவங்க நாலேஜே இல்லாமல் அது மாதிரியான ஏரிய அது மாதிரி வந்துகிட்டே இருக்குது முன்னாடி இருக்க ஆடியன்ஸை ஒரு பழைய ஸ்டில்ஸை வெளியே வரும்போது வந்தால் கூட அவங்க கஷ்டப்படுவாங்க ஏதோ சின்ன வயசில் ஏதோ ஒரு படம் பண்ணும்போது பண்ண கஷ்டம் ஆனால் இன்றைக்கி அது வயசானவங்களாக இருக்காங்க இல்லை வந்து பழைய ஹீரோயின்ஸாக இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி ஸ்க்ரீனில் வந்து அது மாதிரி சோஷியல் மீடியா பார்க்கும்போது இந்த நாடு எப்படி பாதுகாக்க போகுது இந்த பொதுமக்களை இந்த பெண்களை எப்படி பாதுகா இதுக்கு ஒரு என்ன சட்டம் இருக்குது இதை எப்படி வந்து எல்லாருமே பாதிக்கப்பட போகிறாங்க இவங்களை எப்படி காப்பாற்ற போகிறாங்க என்னோடய டாக்டர் இப்போ வந்து ஏஐ படிச்சுட்ருக்கா யுஎஸில் அவள் ஒரு வார்த்தை சொன்னா டேடி மனித குலத்துக்கு எதிரான ஒரு ப படிப்பை இப்போ எங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்ருக்காங்க இதுதான் ஏஐ இது மனித குலத்துக்கு எதிரான ஒரு விஷயம் இதை வந்து எங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது அப்போது இது போன்ற குற்றங்கள் வந்து இனிமே வர ஆரம்பிக்கும் நம்மளுடைய பெண் குழந்தைகளை சோசியல் மீடியாவில் வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் அது வெளியே கொடுக்கும்போதோ இல்லை சாதாரணமாக வெளியே கொடுக்கும்போதோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது இன்னொன்று இது போல் ஊடகங்களில் இல்லை எது ஒன்றாலும் பேசலாங்க நிலைமையில் இருந்து பொதுமக்களையும் தங்களையும் காது பாதுகாக்க நிச்சயமாக இது போட்டு பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரிவர்ஸ் ஆவாங்க அன்னைக்கு வந்து நாடு வந்து வன்முறையை நோக்கி தள்ளப்படும் எல்லார் கையிலையும் கத்தியிருக்கும் பாதிக்கப்பட்டவன்னா ஒன்று அவனுக்கு நீதி கிடைக்கணும் இல்லைனா அதுக்கான நீதியை அவனே தேடிப்போம் அதுதான் இந்த திரைப்படத்தின் மூலமாக சொசை சொசைட்டிக்கு நம்ம இயக்குனர் கொடுத்துருக்காங்க இந்த திரைப்படம் எனக்கு பார்க்கும்போது ஒரு ப்ளஸண்ட்டாக இருக்குது முக்கியமாக அஸ்வத்துக்கு வந்து கங்க்ராஜுலேஷன் அஸ்வ அஸ்வத் அதை விட அதை விட வந்து இயக்குனர் சிறப்பாக பண்ணியிருக்காரு ஆனால் எனக்கு வந்து கே கேமராமன் எங்கே இருக்காரு ஆ ஓகே நிச்சயமாக அவன் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு கேமராவன் வந்து வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க ஒரு சாதாரண ஒரு ராக்கை வந்து அழகாக வந்து ஃப்ரேம் பண்ணி எல்லாமே ஒரு சாதாரண இடம் தான் நாங்கள் பார்த்த இடம் தான் அது சாதாரண மரமாக இருந்தால் கூட அது வந்து அவுட் ஃபோக்கஸ் பண்ணி அதை பிளாக் பண்ணி கீழே வந்து ஒரு க்ரீன் இது பண்ணி அந்த டாப் ஆங்கிள் ஷார்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் நல்ல டெக்னீஷியனுங்கிறது அழகாக தெரியுது அதனால் இந்த படம் சிறந்த டெக்னீஷியனால பார்க்க ப்ளசண்ட்டாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டையும் நல்ல தயாரிப்பாளர் உண்மையிலே படத்தில் உள்ள தயாரிப்பாளர் இன்றைக்கி கேசட் ரிலீஸில் வந்துட்டு நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறாருன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து உண்மையிலே நல்ல தயாரிப்பாளர் தான் அவர் நல்லா இருந்தார்னா இந்த படம் ஓடினாங்கன்னா நிச்சயமாக அந்த தயாரிப்பாளர்கள் வந்து நிச்சயமாக ஒன்று ஒரு நாலஞ்சு படம் எடுப்பாங்க அந்த படத்துமும் வெற்றி படமாக தான் வாழ்த்து ஏன்னா நல்ல மனசு இருக்கவங்க நல்ல தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்கன்னா தமிழ் சினிமாவும் நல்லாயிருக்கும் தமிழ் திரைப்படத்தில் இருக்கிற தொழிலாளர்களும் நல்லா இருப்பாங்க ஏன்னால் இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டிசிபேஷனில் ராஜசிம்மன் நீங்கள் வந்து நடிகர்கள்னு சொல்கிறது உங்களை இல்லை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கூடாது உங்களுக்கு ஏன்னால் நீங்கள் ஒரு கலைஞர் நீங்கள் நீங்கள் நடிகர் இல்லை இன்னும் நடிகை ஏர்னால் மொத்த வருமானத்தில் எண்பது சதவீதம் ஆணை எடுத்துகிட்டு போகிறவன் தான் இன்றைக்கி நாங்கள் நடிகைனா அவங்க சொல்கிறதில்ல அவங்கள தான் சொல்கிறாங்க நீங்கள் ஒரு தொழில்நுட்ப கலைஞன் இல்லை கலைஞன் உங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய ஊதியமே இன்னும் யாரும் கொடுக்கல உங்களோட ஊதியத்தெல்லாம் யாரும் வாங்கிட்டு போகிறாங்க அந்த உதயகுமார் சொன்னார் இல்லைங்களா ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அவங்களுக்கு உண்டான ஊதியம் வந்து சேருதுன்னு ஆனால் நம்ம ஊதியம் எதுவுமே வந்து நமக்கு யாருக்குமே வர்றதில்லை அது தொழிலாளிக்கும் வர்றதில்லை உங்கள் மாதிரி கலைஞருக்கும் வர்றதில்லை இயக்குநருக்கும் வர்றதில்ல அது பிரபல்யம் அடையும் போது அதை டிமாண்ட் பண்ணி இது ஒரு பிளாக் மெயில் மாதிரி தான் வந்து வாங்குறாங்க தவிர யாரும் ஏற்ற ஊதியம் இங்கே யாருக்குமே கிடையாது கிடைக்கிறது இல்லை வெற்றிக்கு ஏற்ற ஊதியம் உங்கள் படம் ஓடிடுச்சு அது யாராலும் ஓடினதுலாம் தெரியாது ஓடினதா த த தன்னை தன்னை தனக்கு ஒரு கோடி இன்னா ரெண்டு கோடி இன்னும் எத்தனை கோடி கேட்கலாம் கொடுக்கலாம் அது வேறு விஷயம் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க இங்கே யாராவது குறிப்பிட்டாங்கன்னா உங்களை வந்து கலைஞனாக தான் நாங்கள் நினைக்கிறோம் வேறு ஒன்று நடிகனா இருக்குது நீங்கள் நடிக்கணா வந்த பிறகு அந்த அந்த நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க நிச்சயமாக நீங்கள் உண்மையாக நல்ல விஷயம் சொன்னீங்க நம்ம எதை பற்றியும் கவலைப்படுவோம் நான் கூட வந்து ஒரு நாள் வந்து எங்கிட்ட பதினாறு கார் இருந்தது நைன்டி ஒனில் நான் பதினாறு கார் வச்சுருந்தேன் நான் தான் வந்து சென்னிந்தியாவில் அதிகமான பட்ஜெட்டில் இன்க்ளூடிங் ரஜினி சார் கமல் சார் சிரஞ்சீவி படங்களை விட அதிகமான பட்ஜெட்டில் நான் தான் படம் பண்ணேன் அன்றைக்கி சவுத் இந்தியாவில் ஹையஸ்ட் ப்ரோ பட்ஜெட்டில் படம் பண்ண டேரக்டர் நான் தான் ஆனால் எனக்கே தடவை பதினாறு கார் இருந்தோம் அந்த காருக்கு டீசல் போட வசதி இல்லாத ஒரு கட்டத்தில் வந்து சேர்ந்து அப்போது வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தயார் அன்றைக்கி நான் கவலையே போடலை நான் பட் பஸ் ஏறி போயிட்டே இருப்பேன் நான் ஆட்டோவில் இருப்பேன் நடந்து போவேன் சைக்கிளில் போவேன் ஏன்னா இந்த சென்னைக்கு வரும்போது நான் நடந்து தான் வந்தேன் அன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி காசு பணம் இருந்தால் கொடம்பாக்கம் டு வடவழனியில் வந்து இறங்கலாம் ஆனால் இருபது காசு தான் இருந்தால் என்ன பண்ணணும் ட்ரஸ்ட்புரத்தில் இணைக்கணும் அங்கேருந்து நடந்து வரணும் அப்போ அஞ்சு காசு இல்லாமல் நான் நடந்து கூட வந்திருக்கேன் இன்றைக்கி என்ன ஆளாக்குறது இந்த தமிழ் தான் அது மாதிரி தான் உதயகுமார் சொல்லும்போது இப்போ உண்மையாகவே எனக்கு ரொம்ப டயர்டு காலையில் ஒம்பது மணிக்கு வந்தோம் வரும்போதே நம்பிக்கிட்டே சொன்னேன் நம்பி என்னை வந்தவுடனே அனுப்பிச்சிடுறான்னு ஆனால் ஜான் வந்து சொன்னார் அண்ணன் நீங்கள் கொஞ்சம் கடைசியாக பேசினா நல்லா இருக்குன்னு அப்போ அதையெல்லாம் வந்து ஏன் எடுத்துக்கிறோம்னா ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி வந்து ஆர்கே செல்லமணினால் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ தெரியுதுன்னா அது காரணம் வந்து இது மாதிரி திரைப்படங்கள் தான் திரைப்படத்துறையில் தான் எனக்கு எல்லாருமே தெரியுது என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியே அது மட்டும் இல்லாமல் சங்கர் வந்து என்னோட நெருங்கிய நண்பர் பல்வேறுங்களை என்னுடைய தேர்தலில் இருந்து பல்வேறு இடத்துல என் கூடவே இருந்தவர் எனக்கு ஒர்க் பண்ணி இருந்திருக்காரு அந்த வகையில் இந்த அடாது மழை பெஞ்சாலும் உள்ளே வரும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா வெளியே வந்து பழைய காலத்தில் வந்து சினிமா தட்டில் வந்து எப்படி வந்து டூ வீலர்ஸ் ஃபுல்லாக க்யூ கட்டி நிற்குமோ அது மாதிரி வெளியே ஃபுல் க்யூவில் இருந்தது அது உள்ள ஒரு மாதிரி எனக்கு சந்தோஷமாக வந்து மேடையிலையும் வந்து நிறைய நண்பர்கள் உங்களுக்காக வந்திருக்காங்க அப்போ தயாரிப்பாளர்களை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரில ஏன்னால் வந்தவங்கள பாதி பேருக்கு மேலே உனக்காக தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா உன்னோட நட்பு அது மாதிரி உன்னோட கமாண்டிங்கும் இருக்குது உன்னோடய தொழில் திறமையும் நல்லா இருக்குது இந்த படம் நிச்சயமாக மிக பிரம்மாண்டமான வெற்றியிடம் அந்த வெற்றிக்கு என்னுடைய அச்சாரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சுரேஷ் பாலா வந்துட்டாரா அதான் ஓகே All the best, Suresh Bala.